அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இளந்துளிர் நிகழ்ச்சியில் உங்களை பார்க்க தந்த கிருபைக்காக என் தேவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். முதல் நூற்றாண்டு திருச்சபை மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடைந்ததாக அப்போஸ்தலர் நடபடிகள் புஸ்தகத்திலே நம்ம பார்க்க முடியும். அப்போ இந்த நாட்களில் நம்முடைய திருச்சபையும் ஒரு வளர்ச்சியை காண வேண்டுமானால், நம்முடைய சபைகளில் ஒரு பெரிய ஒரு பெருக்கம் வர வேண்டுமானால், நம்முடைய சபைகள் மூலமா ஒரு எழுப்புதல் வர வேண்டுமானால், நம்முடைய சபைகளில் செய்ய வேண்டிய சில காரியங்களை குறித்து நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க விரும்புகிறேன். முதல் நூற்றாண்டு திருச்சபையை நீங்கள் பார்க்கும் பொழுது அனுதினமும் ஆலயத்தை நேசிக்கிறவர்களாக இருந்தார்கள். திருச்சபைக்கு போக வேண்டும் என்று விரும்பினார்கள். பாருங்க, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 6ஆம் அதிகாரம் முதல் வசனத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது அங்கு கிரேக்க விதவைகளுக்கும் யூதர்களுக்கும் இடையே எங்களை விசாரிக்கவில்லை என்று சொல்லுகிற ஒரு கேள்வி அங்கு வெளிப்படுகிறது. அதனால அவர்கள் அன்றாட விசாரிக்கப்படவில்லை, அன்றாட விசாரிக்கப்படவில்லை என்கிற ஒரு குற்றச்சாட்டு அங்க இருக்கும் பொழுது அங்க 7 பேரை கர்த்தர் தெரிந்து கொள்ளுகிறார். பாருங்க, அப்போ அந்த சபைக்குள்ள அனுதினமும் விசாரிக்கிற சபையாக இருந்தது. டெய்லி டே பை டே அங்க என்ன செய்தாங்க, நல்ல ஒரு சபையாக இருந்துச்சு. அப்ப டெய்லி கேரிங் அங்க சபைக்குள்ள என்ன செஞ்சுச்சு, இருந்துச்சு என்று சொல்லப்படுகிறது. இரண்டாவதாக அங்க விசாரிக்கிற சபையாக இருந்தது. ஒருவருக்கு ஒருவர் விசாரித்து கொண்டிருந்தார்கள். ஒரு ஏழை இருந்தா அவன் சாப்பிட்டானா, இல்லை அவனுக்கு என்ன செய்யணுமோ அந்த கடமைகளை வசதியானவர்கள் என்ன செய்தாங்க, பகிர்ந்து கொடுத்தார்கள், உதவி செய்தார்கள், ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. அதுக்கு பிறகு நீங்க பார்ப்பீங்கன்னா அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2ஆம் அதிகாரம் 47வது வசனம், அனுதினமும் ரட்சிக்கப்பட்டவர்களை சபையிலே சேர்த்து கொண்டார்கள். பாருங்க, அனுதினமும் ரட்சிப்பு நடந்திருக்கிறது. முதல் நூற்றாண்டு சபைகள்ல அனுதினமும் ரட்சிப்பு நடந்திருக்கிறது. முதல்ல நான் உங்களுக்கு சொன்னேன், விசாரிப்பு நடந்துச்சு, அனுதினமும் ஜனங்களை விசாரித்தாங்க. ரெண்டாவது, தேவைகளை விசாரித்து அவர்கள் உதவி செய்கிற திருச்சபையாக இருந்தது. மூன்றாவது, சபையில ரட்சிக்கப்பட்டவர்களை அனுதினமும் சபையில சேர்த்து கொள்ளப்பட்டாங்க. அப்போ அனுதினமும் ஜெபம் நடந்திருக்கிறது, சபையில அனுதினமும் ஆராதனை நடந்திருக்கிறது, அனுதினமும் சபை ஒரு ஆக்டிவ் உள்ள சபையாக இருந்திருக்கிறது. நாலாவது, அனுதினமும் ஆராய்ந்தார்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 17ஆம் அதிகாரம் 11வது வசனத்தை வாசிப்பீங்கன்னா அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது, வசனங்களை ஆராய்ந்து பார்த்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, அனுதினமும் இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, அனுதினமும் இவர்கள் என்ன பண்ணாங்க, வசனம் இப்படி இருக்கிறது என்று சொல்லி ஆராய்ந்து பார்க்கிறவர் ஒரு கூட்டமாக இருந்தார்கள். ஐந்தாவது, சபை 16:5 சொல்லுகிறது. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 16:5 சொல்லுகிறது, இப்படிப்பட்ட சபை வளர்ந்தது, அதாவது அங்கு பெருகினது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2ஆம் அதிகாரம் 42வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் சபையில உறுதியாய் தரித்திருந்தார்கள். அப்ப சபைக்குள்ள உறுதியாய் தரித்திருந்தா சபை பெருகும். முன் நாட்களில் எல்லாம் நீங்க பாருங்க, செவ்வாய்க்கிழமை ஒரு பிரேயர் இருக்கும், செவ்வாய்க்கிழமை பெண்கள் கூடுகை இருக்கும், புதன்கிழமை பைபிள் ஸ்டடி இருக்கும், வியாழக்கிழமை கிராமங்களுக்கான ஜபங்கள் இருக்கும், தேசத்திற்கான ஜபம் இருக்கும், வெள்ளிக்கிழமை உபவாச ஜபம் இருக்கும், சனிக்கிழமை சுத்திகரிப்பு ஆராதனை இருக்கும். ஆனா இன்னைக்கு வர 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 ஞாயிற்றுக்கிழமை மட்டும் ஆராதிக்கிற சபைகளாய் மாறி போனது. அதனால தேசத்துல ஒரு மாற்றத்தை பார்க்க முடியவில்லை. ஆனால் முதல் நூற்றாண்டு சபை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் சபை நடந்து கொண்டிருந்திருக்கிறது. அப்போ அந்த சபை பெருகி வளர்ந்ததாக பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு இதை நீங்கள் கேட்கிற நீங்களும் உங்க வாழ்க்கையில உங்க திருச்சபை ஒரு வளர்ச்சியை பெற வேண்டுமானால் அந்த திருச்சபைக்குள்ள அனுதினமும் ஜபம் இருக்க வேண்டும், அனுதினமும் ரட்சிப்பு நடக்க வேண்டும், அனுதினமும் விசாரிப்பு நடக்க வேண்டும். அந்த இடத்துல ஸ்டேபிளாக இருந்து ஜெபிக்கிற ஒரு கூட்டத்தை ஏற்படுத்தும் பொழுது சபை வளர்ந்தது என்று சொல்லி முதல் நூற்றாண்டிலே பார்க்கிறோம். அன்பான தேவ ஜனமே, இன்னைக்கு நம்முடைய திருச்சபை வளர வேண்டுமானால், நம்முடைய திருச்சபை கட்டப்பட வேண்டுமானால், நம்முடைய திருச்சபையில் ஆத்துமாக்கள் வர வேண்டுமானால், நம்முடைய திருச்சபை ஜெபிக்கிற ஒரு சபையாக மாறுமானால் நிச்சயமா நம்முடைய சபை உயர்ந்து பெருகும் என்பதிலே மாற்றமில்லை. ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.